Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Canon 50mm lens இதோட unboxing அண்ட் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லென்ஸ் பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். DSLR வச்சிருக்கிற எல்லாருக்குமே இந்த லென்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸுக்குள்ள இதோட மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரண்டி கார்டும் கொடுத்துருக்காங்க. இந்த லென்ஸோட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். இந்த லென்ஸ் வந்து பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தாலும் இதோட வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த லென்ஸில் ஆட்டோ ஃபோக்கஸ், மேனுவல் ஃபோக்கஸ் ரெண்டுக்கும் உண்டான சுவிட்சும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து இந்த மூடியை ரிமூவ் பண்ணுறேன். க்ளோஸ்அப் ஷாட் எடுக்க கண்டிப்பாக இந்த லென்ஸ் தேவைப்படும். இதே மாதிரி நீங்கள் வந்து பேக்லேயும் ரிமூவ் பண்ணி உங்கள் DSLRல கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் வந்து ஃபில்டர்ஸும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஃபோக்கஸையும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த லென்ஸை பயன்படுத்தி நான் எடுத்த ஒரு சில பிக்சர்ஸை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.